குவைத்தின் ஒரு மகிழ்ச்சி செய்தி பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் பாலைவன பகுதியில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட ஒரு வெளிநாட்டவர். இதுபோல் குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் அரசு ஒப்பந்த நிறுவனங்களில் பணிபுரிபவர்களின் இக்காமாவை மாற்ற வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. குவைத்தில் ஜமியா மற்றும் அரசு ஒப்பந்த திட்டங்கள் போன்றவற்றில் பணிபுரிபவர்களுக்கு நிபந்தனைக்குட்பட்டு அவருடைய இக்காமாவை மாற்ற அனுமதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் குடிமக்கள் 47,445 பேர் தங்கள் பயோமெட்ரிக் கைரேகையை பதிவு செய்யவில்லை என குவைத் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தின் அல் முட்லாவில் இரண்டாவது மாடி கட்டிடத்தில் இருந்து விழுந்து எலும்பு முறிவு ஏற்பட்டதால் வெளிநாட்டோர் ஒருவர் தற்போது ஜஹராம் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அடுத்த செய்தி, குவைத்தின் அல் அடர் பாலைவனத்தில் உள்ள தொழுவத்தில் காவலராக பணிபுரிந்த வெளிநாட்டவர் ஒருவர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார் என துயரமான செய்தி வெளியாகியுள்ளது. காவலாளி தனது அறையில் இறந்து கிடப்பதை கண்ட குவைத் குடிமகன் ஒருவர் குவைத் போலீசில் தெரிவித்த போது இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.